कमलाकुचचूचुककुङ्कुमतो नियतारुणितातुलनीलतनो कमलायतलोचनलोकपते विजयी भव वेङ्कटशैलपते। स चतुर्मुख षण्मुख पञ्चमुख प्रमुखाखिलदैवतमौलिमणे शरणागतवत्सलसारनिधे परिपालय मां वृषशैलपते। अतिवेलतया तव दोर्विषहैरनुवेलकृतैरपराधशतैः भरितं त्वरितं वृषशैलपते।
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு ரசப்பொடி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வரமிளகா 50 கிராம் எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு 125 கிராம், 100 கிராம் ஜீரகம், 100 கிராம் மிளகு அப்படி பாக்கெட்டோட கடையில் வாங்கிட்டு வந்தேன். 25 கிராமுக்கு பாதியில் 12.5 கிராம் போடணும். நான் 13 கிராம் போட்டிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை காஞ்சது அலசி காய வச்சு வச்சுருக்கேன் ஒரு கைப்பிடி. எல்லாத்தையும் இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வறுத்துட்டு முணுக்கிட்டு வரேன். வறுத்துட்டு காமிக்கிறேன், அப்புறம் முணுக்கிட்டு காமிக்கிறேன். துவரம் பருப்பை கொஞ்சம் நல்லா வறுக்கும், எண்ணெய் இல்லாமல் வறுக்கணும். எல்லாத்தையும் நான் வறுத்துக்கிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்க, ரசப்பொடிக்கெல்லாம் வறுத்துக்கிட்டு வந்துட்டேன். பெருங்காயத்தையும் சும்மா வெறும் சட்டியில் வறுத்துட்டு மிக்சி பிளேடு போயிடும், அப்படி இடிக்கல்லில் வச்சு தட்டிட்டேன் பைக்குள்ளே போட்டு. இப்போ மிளகாயோட இதையும் போட்டு மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு ஒரு அரை கைப்பிடி உப்பு போட்டேன், கெட்டு போயிடாமல் இருக்கும். மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டு வறுத்துட்டேன். மிளகா வறுக்கையெல்லாம் உப்பு போட்டிங்கன்னா நெடி வராது. துவரம் பருப்பையும் நல்லா வாசம் வர வறுத்துட்டேன். இதில் பெருங்காயத்தை போட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொர கொரன்னு முணுக்கணும். ரசத்துக்கு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. முணுக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்க. ரசப்பொடி முணுக்கிட்டேன், கொஞ்சம் கொர கொரன்னு ஆரோட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ரசம் எப்படி வைக்கிறதுன்னு நாளைக்கு பண்ணி காமிக்கிறேன் இந்த பொடியை போட்டு. Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. அன்றைக்கி ரசப்பொடி முணுக்கணும்ல, அதை வச்சு ஒரு ரசம் வைக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்து போட்டுக்குவோம். சீரகம் இந்த பூண்டு வேகட்டும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுந்தம்பருப்பு செவக்கட்டும். 2 பூண்டு பல்லு நச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த கடுகு வெடிக்குது, இந்த பூண்டையும் போட்டுக்குவோம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதுதாங்க கருவேப்பிலை செவக்கட்டு இந்த கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுட்டேன். இந்த கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயப்பொடி. இந்த தக்காளியை இந்த சத்த பருப்பு வச்சேன், அதோட வேக வச்சுக்கிட்டேன். அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கரைச்சிட்டு ஊற்றிக்குவோம். பருப்பு ஒரு 3-4 பாருங்க. குக்கரில் பருப்பு ஒரு பிடிச்சபடி வச்சேன் ரசத்துக்கு. அதோடு அந்த கிண்ணத்துக்குள்ளே தக்காளியை நல்லா நறுக்கிட்டு, ஒரு பெரிய தக்காளி சின்ன இருந்தால் 2 போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வேக வச்சுட்டு இந்த கொஞ்சம் பாருங்க, சும்மா இந்த தண்ணி இல்லை, சின்ன நெல்லிக்காய் அளவு புளியும் ஒரு ஸ்பூன் கல்லுப்பும் போட்டு 1.5 டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிடுறேன். ஊற்றிட்டேன். இப்போ ரசப்பொடி நம்ம 3.5 ஸ்பூன் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த இப்போ பருப்பு தண்ணியை பருப்புலேயே மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுட்டேன். அதை கரைச்சி ஊற்றிக்கிட்டால் ரசம் ரெடி. எனக்கு கொத்தமல்லி கொஞ்சம் வாடிடுச்சு பாருங்கள். ஒரு சின்ன மூடி அளவில் துவரம் பருப்பை வேக வச்சு ஒரு 4 சத்தம் வேக வச்சுட்டேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டு மஞ்சள் பொடி அப்புறம் இறக்கிட்டு போட்டுக்கிட்டேன். இது கொஞ்சம் கொதிக்கட்டும்னு அந்த பருப்பை ஊற்றிக்கிறேன். பருப்பு வேக வச்சு அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி கழுவி ஊற்றிக்குவோம். பருப்பை ஊற்றிட்டு அது கொதி வரவும் இறக்கிறேன். அவ்வளோதான். கொதி வருதுன்னு
ஆப்பிள் ஆரஞ்சு ஒரு ஏக்கரா மலிவா மலிவா ஒரு ஏக்கரா ஆரஞ்சு ஒரு கிலோ 100 ரூபாய். ஆரஞ்சு ஆரஞ்சு ஒரு ஏக்கரா ஒரு கிலோ 100 ரூபாய்.
பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு.
பச்சை திராட்சை ஒரு ஏக்கரா சோனா திராட்சை ஒரு ஏக்கரா தக்காளி 5 கிலோ ஏக்கரா 200 ரூபாய்.
நடு கொதி. உப்பு பத்தலை கொஞ்சம் போட்டேன். பாருங்க, ரசம் அருமையாக இருக்குது, வாசம் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிக்கிறேன். மல்லி இல்லை என்கிட்ட, காஞ்சி போச்சதுனால கொஞ்சம் கருவேப்பிலையே போட்டுக்கிறேன். இருந்தால் கொஞ்சம் மல்லி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரசம் இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.